கிளி அக்கா. இப்பாடல் எழுதியவர் வெற்றி செழியன். இதை பாடியவர் உஷா கலா.
பச்சை வண்ண கிளியக்கா பாட்டு ஒன்று பாடக்கா, பச்சை வண்ண கிளியக்கா பாட்டு ஒன்று பாடக்கா, கொஞ்சி பேசும் கிளியக்கா கொஞ்சம் பறந்து வா அக்கா, கொஞ்சி பேசும் கிளியக்கா கொஞ்சம் பறந்து வா அக்கா, பாலும் சோறும் தருவேனே பறந்து போக எண்ணாதே, பாலும் சோறும் தருவேனே பறந்து போக எண்ணாதே, சின்ன கூட்டில் கிடப்பாயோ சிறகை ஓய்வில் வைப்பாயோ, சின்ன கூட்டில் கிடப்பாயோ சிறகை ஓய்வில் வைப்பாயோ.
கிளி இப்ப பேசுது. சிறியாம் கூண்டு வேண்டாமே சிறகை விரித்து பறப்பேனே, சிறியாம் கூண்டு வேண்டாமே சிறகை விரித்து பறப்பேனே, பசிக்கு அடிமை ஆவேனோ பறந்து மறந்து கிடப்பேனோ, பசிக்கு அடிமை ஆவேனோ பறந்து மறந்து கிடப்பேனோ, உயரம் பறந்து திரிவேனே உரிமை பெற்று வாழ்வேனே, உயரம் பறந்து திரிவேனே உரிமை பெற்று வாழ்வேனே, எல்லாம் உயிர்க்கும் உரிமைதான் இன்பம் கொடுக்கும் அறிவீரோ, எல்லாம் உயிர்க்கும் உரிமைதான் இன்பம் கொடுக்கும் அறிவீரோ. பாடல் விண்மீன். எழுதியவர் வெற்றி செழியன். பாடியவர் உஷா.
இரவில் வானில் மின்னிடும் இனிய விண்மீன் பாருங்கள், இரவில் வானில் மின்னிடும் இனிய விண்மீன் பாருங்கள், மின்னி மின்னி ஒளித்திடும் அழகை காண வாருங்கள், மின்னி மின்னி ஒளித்திடும் அழகை காண வாருங்கள், என்ன இயலா விளக்குகள் எண்ணி எண்ணி பாருங்கள், என்ன இயலா விளக்குகள் எண்ணி எண்ணி பாருங்கள், இருட்டில் ஒளியை சிந்திடும் சிறப்பை எண்ணி மகிழுங்கள், இருட்டில் ஒளியை சிந்திடும் சிறப்பை எண்ணி மகிழுங்கள்.
வண்ண பட்டம் பறக்குது வானில் பட்டம் பறக்குது, வண்ண பட்டம் பறக்குது வானில் பட்டம் பறக்குது, நீலவாலை ஆட்டியே நீலவானில் பறக்குது, நீலவாலை ஆட்டியே நீலவானில் பறக்குது, நீண்ட கயிற்றின் துணையுடன் நீந்தி நீந்தி பறக்குது, நீண்ட கயிற்றின் துணையுடன் நீந்தி நீந்தி பறக்குது, சின்ன பட்டம் பறக்குது சீறி பாய்ந்து பறக்குது, சின்ன பட்டம் பறக்குது சீறி பாய்ந்து பறக்குது, வண்ண பட்டம் பறக்குது வானில் பட்டம் பறக்குது, வண்ண பட்டம் பறக்குது வானில் பட்டம் பறக்குது.
தேன்சிட்டு. இதை எழுதியவர் வெற்றி செழியன். தேன்சிட்டு தேன்சிட்டு தேன்துளி போன்ற சிறுசிட்டு, தேன்சிட்டு தேன்சிட்டு தேன்துளி போன்ற சிறுசிட்டு, தேனை விரும்பும் தேன்சிட்டு தேடி குடிக்கும் தேன்சிட்டு, தேனை விரும்பும் தேன்சிட்டு தேடி குடிக்கும் தேன்சிட்டு, குக்கு என்று ஒலி எழுப்பி உந்தி பறக்கும் தேன்சிட்டு, குக்கு என்று ஒலி எழுப்பி உந்தி பறக்கும் தேன்சிட்டு, அப்படி இப்படி தலையாட்டி எங்கோ பறக்கும் தேன்சிட்டு, அப்படி இப்படி தலையாட்டி எங்கோ பறக்கும் தேன்சிட்டு, தேன் சிட்டு தேன்சிட்டு தேன் துளி போன்ற சிறுசிட்டு. இதை பாடியவர் கலா.